வணக்கம். என் பெயர் கே NUSHA IRAM. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஹஸ்னத்தே ஜாரியா நிதியுதவி தொடக்கப்பள்ளி, ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகலேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், கன்றொன்று சொல்லேல், ஞாப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர்செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதான செய்யேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதான செய்யேல், இளமயில் கல் அரணை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழமை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல். நன்றி.